அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரெட்டில் பகோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எதுவுமே இல்லாத சமயங்களில் திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. அந்த சமயங்களில் ஒரு ப்ரெட்டு மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பகோடாவை செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸை எதுவுமே வீட்டில் இல்லைன்னா அப்போ கூட இதை ட்ரை பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஃபஸ்ட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கேரட்டு சீவுறதுல வந்து சீவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. கையால் ஒரு வாட்டி நல்லா க்ரஷ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு சீவிக்கலாம். உருளைக்கிழங்கையும் சீவிட்டோம். இதை வந்து தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனா தான் அதில் இருக்கிற டார்ச்லாம் எல்லாமே போகும். இதில் வந்து தண்ணிலாம் இல்லாமல் நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரை எடுத்து வச்சு அதில் 3 பச்சை மிளகா, ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி, ஒரு பூண்டு முழுசாக ஒரு பூண்டை பிரித்து எடுத்து தோலோடையே சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம தான் அரைக்கணும். பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவு நல்லா கொர கொரப்பாக இருக்குன்னு. நான் வந்து 10 ப்ரெட்டு பீஸில் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது தான் இப்போ நான் எல்லாமே போட்டுட்ருக்கிறேன். அப்புறம் கூடவே ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணுமோ அது வந்து வாசனைக்காக தான் சேர்க்குறது. அப்புறம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்புத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சேர்க்குற பொருள் எல்லாமே அதுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நான் வந்து 10 பீஸ் ப்ரெட்டு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு பீஸாக தண்ணியில் டிப் பண்ணி அதை நல்லா இறுக்கி புழிஞ்சி எடுத்துருங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க, சும்மா லைட்டாக டிப் பண்ணி உடனே புழிஞ்சி எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே புழிஞ்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஆனால் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். அதில் இருக்கிற ப்ரெட்டில் இருக்கிற ஈரப்பதமே போதும். ப்ரெட்டில் இருக்கிற ஈரப்பதம், வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதம் அதுவே போதும். அது நல்லா பிசையும் போது நல்லா நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். நம்ம வந்து பகோடா தான் போட போகிறோம். அதுக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு டோவாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இனிமேல் வந்து இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
எண்ணெய் சூடு வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மீடியமான ஹீட்டில் இருக்கட்டும். சூடு இல்லாமல் போட்டுறாதீங்க, எண்ணெய் குடிக்கும். ரொம்ப போட்டு உருண்டை உருண்டையாக உருட்டிலாம் போட வேணாம். கையால் எடுத்து பகடா மாதிரி எடுத்து எடுத்து போடுங்க. போட்ட உடனே கரண்டியை விட்டு கிண்டாதீங்க, அப்புறம் தூள் தூளாக ஆகிடும். அப்புறம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமேல் திருப்பி விடுங்க. நல்லா கோல்டன் கலர், இந்த கலர் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பரான பகடா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம்.
அவ்வளோதான், சூப்பரான பிரட் பகோடா ரெடி ஆகிடுச்சி. நல்ல கிறிஸ்பியாகவே கிடச்சிருக்கு. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரிச்சிட்டு அது மேலேயே போட்டிருக்கேன். நான் ஒன்று சாப்பிட்டே காமிக்கிறேன், எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் புதிய சுவையுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.